வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Guna. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா நாகவந்தம். இது பாகம் டூ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாகவந்தம் நம்ம ஸ்டெப்பு பூரா அடித்து முடித்தாச்சு. இப்போ இதில் என்னென்னா ஒரு ரிஸ்க்குனா, நம்ம நாகவந்தம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மே போர்ஷன் இருக்குது பாருங்கள், நம்ம அதை அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் உள்ளே வருது பாருங்கள், அது அடிக்கும் போது எனக்கு உளி இடிச்சிடுச்சு நண்பர்களே. அப்புறம் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் அடித்தேன். உளி வந்து கையில் போய் ஒட்டும், அப்படியே அந்த மரத்துக்கிட்ட போய் இடிக்கும், கொஞ்சம் நகம்லாம் அடிபடும். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இந்த பலகாயை அடித்த மாதிரி அடித்த முடிஞ்சிச்சு. இதில் வந்து நம்ம அந்த ஸ்டெப்பு தான் ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு. ஏன்னா ஸ்டெப்பு நான் பாட்டுக்கு வளைச்சி வளைச்சி செட்டி வீட்டில் அந்த மாதிரி நிறையா போட்டிருப்பாங்க, அந்த காலத்தில் டிசைன் அடிச்சிருப்பாங்க. அதனால் ஸ்டெப்பு நான் நிறையா போட்டேன். இப்போ நாலு நம்பர் போட்டிருக்கேன் பாருங்கள். கூடிய விரைவில் அதுலேயுமே ஒரு ரெண்டு ஸ்டெப்பு வர வேண்டி இருக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் தான் கஸ்டமர் வந்து அதுலேயும் ஒரு ரெண்டு ஸ்டெப்பு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதில் வந்து லாஸ்ட்டில் வரும் பாருங்கள், வி கீத்திரிலாம் போடும் போத மூணாவது வீடியோவில் வரும். இப்போ இதில் ஃபுல்லாக பாருங்கள், மொத்தம் கீழே வந்து ரெண்டு பன்னீர் செம்பு, மேலே வந்து உடுக்க, அதுக்கு கீழே ரெண்டு ஸ்டெப்பு போட்டிருக்கேன். அது மேலே நாகம் வந்தோம், நடுவில் வந்து பணப்பெட்டி. இப்போ ஃபஸ்ட்டு இது எப்படின்னு உங்களுக்கு புரியறக்காண்டி சொல்கிறேன். மேலே வந்து நாகம் வந்தோம், ரெண்டாவது வந்து உடுக்க, மூணாவது பணப்பெட்டி, நாலாவது ஸ்டெப்பு, அஞ்சாவது பன்னீர் செம்பு. இதோட முடியுது. அதுக்கு கீழே லாஸ்ட்டில் ஒரு ஸ்டெப்பு ஒன்று வருது. அதை சேர்த்து மொத்தம் ஆறோட வேலைப்பாடு இதில் இருக்குது. வேலை எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த கட்டை வந்து நாகவந்தத்தோட சைஸு வந்து ஒன்றுக்கு ஒன்று, ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு அந்த சைஸு தான் நாகவந்தம். கட்டை வந்து மூணுக்கு மூணு கட்டை. அதில் வந்து ஆறு இன்ச்சி வாலில் அறுத்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரே பீஸு இது. மொத்தம் வந்து நாலு பீஸு, ரெண்டு நிலைக்கு போகுது. நடுவில் அப்படியே காடி மாதிரி எடுத்துகிட்டு இதை அப்படியே பதிச்சிருவாங்க அது ரெண்டு கட்டையுமே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தொடர்ந்து நம்மளோட வீடியோ வர்றதுக்கு நம்ம சேனலை வந்து ஆதரவு தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அட் அடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் கீத்துளியும் அந்த பூவில் எப்படி கீத்துளி போடுறது, நாகவந்தத்தில் எப்படி கீத்துளி போடுறதுன்னு மூணாவது வீடியோவில் பார்ப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பாய்.